ஓம் சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்துட்டு பார்க்க போற விடயம், பரவலாக எல்லாரும் ஒரு குழப்ப நிலையில் இருக்கக்கூடிய ஒரு விடயம். அதாவது சைவ அசைவ உணவுகளும் ஆன்மீக பயணமும் இறை வழிபாடும் இறை தொண்டு யோக பயிற்சிகள் இதுகளுக்கும் இருக்கிற உறவு. சைவ அசைவ உணவுகள், அதாவது வந்துட்டு காய்கறிகள், தாவர வர்க்க உணவுகள், தானிய வகைகள், பழங்கள், இதெல்லாமே வந்துட்டு சைவ உணவுகளாகவும், மீன், இறைச்சி, முட்டை இந்த மாதிரி இருக்கக்கூடியவை அசைவ உணவுகளாகவும் பிரிக்கப்பட்டு சைவ அசைவ உணவுகள் என்கிற பேரில் வகைப்படுத்தப்படுது. இப்ப இந்த நவீன காலத்தில் 8 18ஆம் நூற்றாண்டிலிருந்து இது ஆரம்பிச்சிருக்கு. அதற்கு முன்னர் இதுக்கு இவ்வாறு பெயர் கிடையாது, சைவ அசைவ உணவுகள் என்று பெயர் கிடையாது. புலால் என்கிற ஒரு பேர் வச்சிருந்தாங்க முன்னாடி. புலால் உணவு, புலாலற்ற உணவு. இப்ப புலால் என்கிறது வந்துட்டு கெட்டது என்கிற பொருளை கொண்டது. உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவுகளாக இருந்தால் அவை புலால் என கருதப்பட்டது. அது வந்துட்டு திருக்குறள்லையும் திருமந்திரங்கள்லையும் வேற வேற சித்தர் பாடல்கள்லையும் தெளிவாகவே வரையறுக்கப்பட்டிருக்கு புலால். இப்ப புலால்ங்கிறத வந்துட்டு அசைவத்துக்குள்ள, அதாவது இன்னைக்கு மீன், இறைச்சி, முட்டை இந்த மாதிரியான உணவுகளுக்குள்ள கொண்டு வந்தது வியாபார நோக்கத்துக்காக. இல்லைன்னா அந்த புலால் என்கிற சொல் இன்றைக்கு இந்த ஒரு ஆன்மீக பயணத்துக்கும் முறை வழிபாட்டுக்கும் தொடர்பற்றதாக இருந்திருக்கும். உடம்பை கெடுக்கிறதுன்றது வேற, ஆன்மீக பயணம்ங்கிறது வேற. உடம்பு சீராக இருக்கும் போதுதான் சிந்தனைகள் சீராக இருக்கும். அப்ப உடம்ப சீரா வைக்கிறதுக்கு வந்துட்டு ஆரோக்கியமான உணவுகள் வேணும் என்கிறது வந்துட்டு ஒரு பொதுவான புரிதல். அந்த புரிதல் இருக்கும்போது புலால்கள் என்பது இந்த உடலை கெடுக்கக்கூடியவை என்கிற தத்துவம் கொண்டது. ஆனா அசைவம் என்னதை இன்னைக்கு பேர் மாற்றம் கொடுக்கும் போது அதுக்குள்ள இந்த மீன், இறைச்சி, முட்டை, கருவாடு, நண்டு, இறால் இந்த மாதிரியான பொருட்களை சேர்க்கும் போது அங்க அது முற்றிலும் தவறான ஒரு கருத்தை முன்வைக்குது.
அப்ப சைவ அசைவ உணவுகள் ஆன்மீகத்துக்கு தடையா என்று கேட்டா நிச்சயமா இல்லை. எது தடையா இருக்க போகுது? புலால் என்கிறது தடையா இருக்க போகுது. எந்த அடிப்படையில? ஐம்புல கதவை அடைப்பதுவும் காட்டி. அப்ப ஒரு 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 மனிதனுடைய செயல்கள் முழுக்க முழுக்க எதுல தங்கி இருக்குன்னா இந்த இன்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் என்கிற இந்த தலையை அடிப்படையாக கொண்டு கருதப்பட்டு இந்த தலையில் இருக்கக்கூடிய ஐம்புலன்கள் இந்த மெய்யோட சேர்த்து, அப்ப இந்த ஐம்புலன்கள் வந்துட்டு சீராக செயலாற்ற வேணும், சரியான தெளிவான பார்வை இருக்க வேணும், தெளிவான பேச்சு இருக்க வேணும், தெளிவான கேட்டல் இருக்க வேணும், சுத்தமான நுகர்தல் இருக்க வேணும். இதெல்லாத்தையுமே வந்துட்டு சீராக, இவை சீராக இருந்தால்தான் மூளையில வந்துட்டு தெளிவான சிந்தனைகளும் ஆரோக்கியமான அணுகுமுறைகளும் அமையும் என்கிறது வந்துட்டு சொல்லப்பட்டது. அப்ப இதுவும் வந்துட்டு திருமந்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்ப்பான் தேகத்தில் பார் பசு ஐந்துண்டு. அப்ப இந்த உடம்புல வந்துட்டு ஐந்து வகையான பசுக்கள் பார்ப்பாருமின்றி மெய்ப்பாருமின்றி வருத்தி திரிவன. அது கண்டதையும் பார்க்குது, கண்டதையும் கேட்குது, கண்டதையும் சாப்பிடுது, அதுல பாட்டுல தெரியுது. பார்ப்பானம் உண்டாய் மெய்ப்பாரும் கிடைத்தது. அது சரியான ஒரு பார்வையாக இருந்து அதை தெளிவாக மேற்கக்கூடிய மாதிரி, அது சரியான இந்த புல்லு நல்ல புல்லு, இது கூடாத புல்லு என்று சொல்லி அதை சரியான பாதையில காட்டக்கூடிய மாதிரி இருந்தால் இந்த பார்ப்பான் பசு ஐந்தும், இந்த ஐம்பொறிகள் என்ற இந்த ஐம்பொறிகளும் வந்துட்டு பாலை சொரியுமே. அப்ப அந்த பால் தான் வந்துட்டு இங்க அமிர்தமாக கருதப்படும். அப்ப இந்த செயல்ல இந்த ஐம்புலன்களும் வந்துட்டு சரியான ஒரு செயல்ல இருந்தால் மட்டுமே இந்த பிரபஞ்ச ஆற்றல்னு சொல்லக்கூடிய இந்த இறை சக்திகளை பற்றி ஒரு தெளிவான ஒரு ஞானம் நமக்கு பெறும், கிடைக்கும். அப்ப அதுக்குத்தான் என்ன பண்ணாங்க ஆதியில, இந்த ஐம்புலன்களையும் சீராக வைக்கக்கூடிய உணவுகளையும் அதுக்கு ஆபத்து தரக்கூடிய அல்லது அதுக்கு தடையா இருக்கக்கூடிய உணவுகளையும் வந்துட்டு பிரிச்சு அதை வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா புலால் உணவுகள். அப்ப இந்த புலால் உணவுகள்னு சொல்லும் போது வந்து கெட்ட சிந்தனைகளையும் கெட்ட எண்ணங்களையும் உருவாக்கக்கூடிய அல்லது இந்த ஐம்புலன்களையும் வந்துட்டு சீர்குலைக்கக்கூடிய உடம்பினுடைய ஏகமான ஆரோக்கியத்தை தடுக்கக்கூடிய உணவுகள் புலால் உணவுகள் என்று அழைக்கப்பட்டது.
அப்ப பாருங்க, இந்த ஆன்மீக பயணத்துக்கு தேவையானது தெளிவான சிந்தனை, அதுக்கு ஆரோக்கியமான உடல் வேணும். அப்ப இந்த ஆரோக்கியமான உடலுக்கும் இந்த அசைவ சைவ என்று இன்னைக்கு சொல்லக்கூடிய காய்கறிகளுக்கோ அல்லது வந்துட்டு இறைச்சி மீன் வகைகளுக்கோ எந்த தொடர்பும் கிடையாது. அப்ப உடலை கெடுக்கக்கூடியது. அப்ப புலால் என்று சொல்லும்போது கத்தரிக்காய் ஒரு புலால் உணவு, அதுவும் குறிப்பாக முத்தின கத்தரிக்காய் ஒரு புலால் உணவு. நன்கு பழுத்த தக்காளி பழம் புலால் உணவு, அன்னாசி பழம் புலால் உணவு. எந்த அடிப்படையில இவை அனைத்துமே வந்துட்டு கரப்பான் பதார்த்தங்கள், அதாவது கிரந்தி உணவுகள். நமக்கு அதை சாப்பிட்டோம்னா சிலவங்களுக்கு அது வந்துட்டு அலர்ஜிக்க உண்டாக்கும், உடல்ல வந்துட்டு சொரிய கடிய உண்டாக்கும், உடல் வீங்கும். அப்ப அந்த மாதிரியான கரப்பன் பதார்த்தங்கள், கிரந்தி பதார்த்தங்கள், புலால்கள், அதே போல சில வகை மீன்கள், சில வகை இறால்கள் இதே மாதிரி பண்ணும். அப்ப இந்த புலால்ங்கிறது அவரவர் தேகத்துக்கு ஏற்ப சிலவும் பொதுவாக எல்லா தேகத்துக்கும் சிலவும் என புலால்கள் பிரிக்கப்படுது. அப்ப இதுல வந்துட்டு மீன், இறைச்சி, முட்டை புலால் என்றோ அல்லது கத்தரிக்காய், வெண்டைக்காய், பயத்தங்காய், கேரட், பீட்ரூட் வந்துட்டு நல்லதென்றோ அர்த்தம் கிடையாது. அப்ப ஆன்மீக பயணத்துக்கு சைவ அசைவம் என்கிறது சம்பந்தமற்றது. புலால் மறுத்தல் என்றால் கெட்டதுகளை மறக்கிறது. தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்க. புலால் மறுத்தல் என்பது கெட்ட உடலின் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய உணவுகளை தவிர்ப்பது. திருமந்திரத்தில் அழகா சொல்லியிருப்பார், பொல்லா புலாலை புகரும் புலையரை. அவர் புலாலுங்கிறதுக்கு முன்னாடி தெளிவா அவர் சொல்ல போட்டிருக்கிறார், பொல்லாத புலால். ஏற்கனவே புலால் என்றால் கெட்டது, அதுல பொல்லாத புலால் என்றால் மிகவும் கெட்டது. அப்ப மிகவும் கெட்ட உணவை சாப்பிட்டா அவனை வந்துட்டு நிச்சயமா ரொம்ப சீக்கிரத்துல யமன் கூட்டிட்டு போவான் தானே. அதாவது அவனுக்கான உடல் வந்துட்டு அழுகி போய் கெட்டு போய் அவன் மீது அழுந்தி இறக்கிற சூழல் ஏற்படும் தானே. ஆகவே கெட்ட உணவுகள், உடலுக்கு தீங்கு தரக்கூடிய உணவுகளுக்குத்தான் புலால் என்று பெயரே தவிர சைவ அசைவ உணவுகளுக்கு புலால் என்ற சொல் கிடையாது. அப்ப இதுவே வியாபார நோக்கம் கருதி உருவாக்கப்பட்ட ஒரு மாயையான சொல்.
அப்ப அதை தெளிவா ஞாபகம் வச்சு கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம இத இன்னொரு பக்கத்துல நம்ம பார்த்தோம்னா, இறைவன்ங்கிறது வந்துட்டு இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல், இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தினுடைய சக்தியாக நம்ம பார்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது நம்ம அதை வந்துட்டு ஆலயங்களாக வச்சு, விக்கிரகங்களாக வச்சு, சிலைகளாக வச்சு நம்ம வழிபடுறோம். அவரவர் மனப்பக்குவத்துக்கு அமைய நம்ம அதை வந்துட்டு வழிபாட்டுக்குள்ள கொண்டு வரோம். இப்ப என்ன வழிபாட்டுக்குள்ள நம்ம கொண்டு வந்தாலுமே எல்லா வழிபாட்டிலையுமே பலியிடுதல் என்கிற ஒரு சொல் சொல்லப்பட்டு தான் இருக்கு. சைவம் அசைவம்ங்கிறது இல்லவே இல்லை. புலால் என்கிற ஒரு விஷயம் இருக்கு. புலால் என்றால் தமிழ்ல கெட்டவை என்ற அர்த்தம். அப்ப அந்த கெட்ட உணவுகள், உங்களோட உடம்புக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட உணவுகளை நீக்கிக்கிறதுக்கு பேர் புலால் மறுத்தல். இதுல சைவ உணவு அசைவ உணவு இல்லை. இந்த சாமியார்கள் மடாதிபதிகள் என்கிற பேர்ல இன்றைக்கு வியாபாரம் பண்ற எல்லா தங்கட வியாபார நோக்கத்துக்காக இப்படி சொல்லிட்டு காசு சம்பாதிச்சுக்குதுகள். எனக்கு தெரிஞ்சு என்னட்ட படிச்ச பசங்களே நிறைய பேர் அப்படித்தான் இருக்காங்க. அதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனா அதை திரைக்கு பின்னால பண்ண வேண்டிய தேவை இல்லை. சமூகம் வந்துட்டு தவறான புரிதலை வச்சிருக்கிறதுனால அதுகள் பயப்பட்டு அப்படி பண்ணிக்குது, வேற ஒன்றும் இல்லை. அப்ப சமூகம் வந்துட்டு தெளிவாக சிந்திக்க வேணும். வெள்ளிக்கிழமை சாப்பிட்ட மச்சம் மரக்கறி சனிக்கிழமை எப்படி வந்துட்டு மாற்றம் பெற்றது? சாமி ஆடைக்குள்ள கோழியையும் ஆடையும் வெட்டி எறிஞ்சது பிறகு எப்படி உள்ளுக்கு படையல் போடக்குள்ள சக்கரை பொங்கலா மாறிச்சு என்கிற உண்மையில வந்துட்டு சமூகம் தான் புரிஞ்சு கொள்ள வேணும். ஆகவே சைவ அசைவம் என்கிற பேர்ல சமயத்தை, குறிப்பா இந்த சைவ சமயத்தை, சிவ வழிபாட்டை, சக்தி வழிபாட்டை சீர்கெடுக்காதீர்கள். அப்படி எதுவும் கிடையாது. இது என்னப்பன் ஈசன் மீது ஆணை. நாளைக்கு இன்னொரு வீடியோல தெளிவான கோட்பாடுகளோட உண்மையோட பார்ப்போம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் சிவாய நம.